Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் அமுதா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
குறைவாக பதிவாகி இருக்கிறது. ஸோ அதே மாதிரி நம்ம லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஃபோர்காஸ்ட் படி பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் இயல்பாகவும் இயல்பை விட அதிகமாகவும் இந்த வடகிழக்கு பருவமழைக்கான மழை பதிவாக வாய்ப்பிருக்கிறது என்று கணிக்கப்பட்டிருக்கு. தென்கோடி மாவட்டங்கள் தமிழகத்தில் இயல்பாகவும் இல்லது இயல்பை விட குறைவாகவும் பதிவாக வாய்ப்பிருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு. வழக்கமாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற அந்த பீரியடுக்கு இந்த மூன்று மாதங்கள் தொண்ணூற்றி ரெண்டு நாட்களில் நார்மலாக காலநிலைப்படி உங்களுக்கு நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகிறது வழக்கம். இது இயல்பை விட அதிகமாக இருக்கலாம் என்று ஒரு கணிப்பு, அதாவது ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்றதுக்கு நம்மளோட ஃபோர்காஸ்டிங் மேனுவல்ஸ் இருக்குது ஐஎம்டியில். அதுபடி சில க்ரைட்டீரியா, அதாவது சில அளவுகோல்கள் இல்லைன்னா சில விதிகள் ஐஎம்டியில் ஃபாலோ பண்ணுறோம். முதலாவது விதி வந்து தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதிகளில் இருந்து விலகி இருக்கணும். அடுத்தது பே ஆஃப் பெங்கால் கோஸ்டை ஒட்டியுள்ள பகுதிகளில் தரைநிலை மற்றும் கீழடுக்குகளில் காற்றின் திசை மேற்கிலிருந்து கிழக்கு திசை காற்றாக மாறி வீசி வீச தொடங்கியிருக்கணும். அதோடு கூட முன்னாடி சொன்ன மாதிரி அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து மழை அளவு பதிவாகிறத நம்ம எடுத்துக்கிறோம். எந்த தேதியில் இந்த ஒரு ஐம்பது சதவிகிதத்திற்கும் அதிகமான இடங்களில் இரண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் அப்படின்ற ஒரு அளவுகோலை விட அதிகமாக மழைப்பொழிவு எங்கெல்லாம் பதிவாயிருக்கோ அது பரவலான மழைப்பொழிவாக இருக்கணும். அந்த க்ரைட்டீரியா சாட்டிஸ்ஃபை ஆகும் பொழுது இந்த மூன்று அளவுகோல்களும் சேர்ந்தால் போல் என்றைக்கு ஒரு நாள் துவங்குதோ அந்த தேதியை வந்து வடகிழக்கு பருவமழை துவங்கும் நாளாக நாம் அறிவிப்போம். இது ஆங்கிலத்தில். ஸோ அப்படி நம்ம அக்டோபர் ஒன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்றைய தேதி வரைக்கும் பதிவான மழையளவு ஐந்து சென்டிமீட்டர். அக்டோபரில் நமக்கு கிடைக்க வேண்டிய மழையளவு பதினேழு சென்டிமீட்டர்.
இது இப்போதைய செயற்கைக்கோள் வரைபடம். மேகக்கூட்டங்களோட அமைப்பை நீங்கள் பார்க்கலாம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.